வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு காலர் லைனில் வர்றாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம்.
திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டுன்ற ஊர்ல இருந்து ரமேஷ் பேசுறேன் சார்.
ஆ சொல்லுங்க சார். ஆ சொல்லுங்க சார், என்ன தகவல்?
வர இருபத்தி மூணாம் தேதி வ- வர இருபத்தி மூணாம் தேதி அங்க இது திருச்செந்தூர் வரேன் சார்.
ஓகே.
கந்தவேல் விடுதியில புக் பண்ணியிருக்கேன். Nine nine A C room nine fifty rupees கொடுத்து.
ஆ தங்கத்தேர் விடுதி.
அஹ் நான் நான் க- கந்தவேல் விடுதியில் புக் பண்ணியிருக்கேன், ரூம் புக் பண்ணியிருக்கேன் சார்.
சரி, ஓகே.
நான் வர்றது வந்து ஈவினிங் அஞ்சு மணி அப்படிதான் ஆயிடும் வரும்போது. அதான் அது வரைக்கும் ரூம் எப்படி அலாட் பண்ணி வைப்பாங்களா நமக்கு அப்படின்னு தான் கேட்கலாம் சார்.
ஆ ஆனால் நீங்கள் அஞ்சு மணிக்கு வந்தாலும் மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு செக் அவுட் ஆயிடணும் சார்.
ஆ, அது பண்ணிடுவோம் சார், அது பண்ணிடுவோம். அதே மாதிரி வந்து க- அபிஷேகத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன் நானு. எனக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் கிடைக்கல.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆஃபீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது உங்கள் பேரில் பூஜை பண்ணுறது, நீங்கள் போய் தரிசனம் பண்ண முடியாது. இப்போ ஒரு காலர் லைனில் வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சார் கேட்போம்.
சார், நான் இங்கே வேலூர்லேருந்து பேசுகிறேங்க சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
வேலூர் நாத்தார்காடு டிஸ்ட்ரிக்ட். நான் உங்கள் ஃபாலோவரு, ரொம்ப நாளாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிங்கிறேன் நம்ம மெசேஜ் எல்லாம்.
சரிங்க சரிங்க சார். உங்கள் பேர் சார்?
ஹரிகிருஷ்ணன், வேலூர்.
ஆ சரிங்க சார். சரி சொல்லுங்கள் ஹரிகிருஷ்ணன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
புதன்கிழமை திருச்செந்தூர் வரலான்னு இருக்கோம். காட்டேஜ் புக் பண்ணணுன்னாக்கா ஆன்லைனில் புக் பண்ணலாமா சார்?
ஆன்லைனில் மட்டும்தான் சார் புக் பண்ண முடியும்.
எப்போ?
ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும், இங்கே நம்பி வர முடியாது.
ஆன்லைனில் நம்பர் தெரியுமா?
இங்கே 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 வந்து ரொம்ப ரேர் ரூம் கிடைக்கிறதுலாம், இங்கே வந்து புக் பண்ணுறதெல்லாம்.
சரி, ஆன்லைனில் புக் பண்ணுறதுனாக்கா ஃபோன் நம்பர்லையா மெயில் ஐடி இல்லையா?
உங்களுக்கு சைட்டோட லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். நான் எப்படி புக் பண்ணு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், பார்த்து புக் பண்ணுங்க. இப்போ ஒரு காலர் லைனில் வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சார் கேட்போம். Good morning madam.
Hello
வணக்கம் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்?
சார், அஸ்வினி பெங்களூர்ல இருந்து பேசுறேன் சார். நேற்று கால் பண்ணியிருந்தேன்.
சரிங்க மேடம், சரிங்க மேடம், சொல்லுங்கள் மேடம்.
டுவெண்ட்டி ஃபோர்த் தங்கத்தேருக்கு புக் பண்ண முடியலன்னு நீங்க விசாரிச்சு வைக்கிற, நாளைக்கு மறுபடியும் கால் பண்ணுங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் மேடம், நானும் என்கொயரி பண்ணி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கோயிலில் உள்ள ஆஃபீஸில் தான் இன்ஃபார்ம் பண்ணேன். செக் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான்.
Okay sir.
திருப்பி நானும் கூட காலைல செக் பண்ணி பார்த்தா இன்னும் இதாகல, அது ரிட்ரைவ் ஆகல இன்னும்.
Okay sir. Okay okay.
நீங்கள் திங்கக்கிழமை வர்றீங்கன்னா, திங்கக்கிழமை ஆக்சுவலி உண்டு மேடம் தங்கத்தேர்.
அங்க வந்து கூட எடுத்துக்கலாம்ல சார்?
அங்கே வந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஏன்னா சைட்டில் என்ன இஷ்யூஸ்ன்னு தெரியல.
எத்தனை இது எத்தனை மணிக்கு?
டெக்னிக்கலாக டெக்னிக்கலாக உள்ள டெக்னிக்கல் சைடில் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது, ஐடியா கிடையாது கோவிலில். சரிங்களா?
Okay okay
நம்ம இப்போ கோவிலில் உள்ள கன்சர்ன் ஸ்டாஃப்ட்டை தான் நம்ம பேசி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நேற்று நீங்கள் பேசினோடனே செக் பண்ணி பார்த்து நான் இன்ஃபார்ம் பண்ணேன். இந்த மாதிரி திங்கக்கிழமை ஓப்பன் ஆகுது சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பேசினாங்க அப்படின்னா, சரி செக் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொன்னாங்க.
okay okay.
அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் ஃபீட்பேக் இன்னும் வரல ஆக்சுவலி.
சரிங்க சார், நானும் செக் பண்றேன் சார். எனக்கு அந்த டவுட், ஒருவேளை அங்க வந்து டிக்கெட் எடுக்கலாம்னா இந்த டைம்க்குள்ள வந்து எடுக்கணும்.
ம் டிக்கெட் எடுக்கணும்னா, ஆமாம், டிக்கெட் எடுக்கணும்னா நீங்கள் கரெக்டாக அந்த கோவிலோட உள்துறை அலுவலகத்தில் தான் போய் டிக்கெட் எடுக்கணும். தங்கத்தேருக்கு எடுக்கணும்னா அது எங்கன்னு கேட்டிங்கன்னா சண்முக விலாசம்.
சண்முக விலாசம் கிட்ட. Okay okay.
ஆமாம் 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 ஆமாம்.
Like evening six ஓ கிளாக்கு தேர்னா ம், இத்தனை மணிக்குள்ள எடுக்கணும், எதனா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா சார்?
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் நீங்கள் மார்னிங்கே வந்து எடுத்துட்டீங்கன்னா பெட்ரு.
Okay okay
ஆமாம், மார்னிங்கே பெட்டர் எடுத்தீங்கன்னா அதை வச்சே நீங்கள் இன்னும் ஹண்ட்ரட் ருபீஸ் தர்ஷனுக்கு உள்ளே போய்க்கலாம் அந்த டிக்கெட்டை வச்சே.
okay okay sir okay sir.
ஆமாம், நாலு பேர் நாலு பேர் போகலாம் மேடம் அந்த டிக்கெட்டை வச்சு. சரிங்களா?
பெரியவங்க நாலு பேர் இருக்கும், குழந்தைங்க ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க சார், கன்சிடரபிளா?
அவங்களும் ஃப்ரீ அவங்களும் ஃப்ரீ தான் மேடம், அவங்களும் ஃப்ரீ தான்.
Okay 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 sir, thank you sir.
Okay madam, okay fine madam. Sir வணக்கம். இப்போ ஒரு காலர் லைனில் வராங்க, என்ன சொல்லலாம்னு சொல்லி கேட்போம்.
சார் சார் வணக்கம் சார். நான் கோயம்புத்தூர்ல இருந்து திருச்செந்தூர் வர்றேங்க சார். இப்போ மதுரை தாண்டிட்டேங்க.
Okay okay sir, okay sir. உங்கள் பேர் சார்?
எத்தனை சந்திரசேகரன்ட்டுங்க சார்.
சரிங்க சார், சொல்லுங்கள் சந்திரசேகரன் சார், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் சார்?
சார் அஹ் இப்போ நான் ஒரு அரௌண்ட் ரெண்டு மணிக்கு ரீச் ஆயிருவேன். ரூம் போட்டேங்க சார். தங்கிட்டு எத்தனை மணிக்கு கோயில் கூட்டம் இருக்குங்களா சார் இன்னைக்கு?
சார் காலையில் பார்க்கல வீடியோ நீங்கள்?
இல்லைங்க சார், நாங்க டிரைவிங்ல ஆறு மணிக்கே வண்டி எடுத்துட்டோம்.
ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
ம்.
காலையில் எப்பயுமே அப்டேட் வீடியோவில் போட்டிருப்பேன். நீங்கள் சீனியர் சிட்டிசனா, அபோவ் சிக்ஸ்டியா?
ஆமாமாங்க சார்.
அபோவ் ஃபிஃப்டி எயிட்னா போக முடியாது.
இல்ல இப்போ ஃபிஃப்டி எயிட் தான் ஆச்சுங்க. எல்லாம் அதே ரேஞ்சு தான் இருக்கிறோம். ஃபிஃப்டி ஃபைவ் டு
மூணு மணிக்கு மேலே ஃப்ரீயாக தான் சார். மூணு நாலு மணிக்கு மேலே ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும்.
நாலு மணிக்கு மேல நூறு ரூபா டிக்கெட்ல போய்க்கலாம் இல்லைங்களா சார்?
ஆமாம் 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 சார், ஆமாம் சார், போய்க்கலாம் சார்.
சார் மழை இருக்குங்களா சார்?
சார்
மழை மழை மழை
மழை மழை இல்லை சார், மழை இல்லை சார், நல்ல வெயில் தான் அடிச்சிட்டு.
மழை இல்லைங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு காலையிலயும் பார்க்கலான்னு இருக்கிறேன். காலையில அந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு எத்தனை மணி கூட்டம் இருக்குங்களா சார்?
காலையில் விஸ்வரூபம் தரிசனம் பார்க்கணும்னா நாளைக்கு நாலு மணிக்கு நட திறப்பாங்க சார் கோயிலில். நீங்கள் நான் விஸ்வரூபம் பார்க்கணுன்னா ஒரு ரெண்டு மணிக்காக போய் நிற்கணும் அதிகாலை.
சரிங்க சார். ஆ ஆ, சரிங்க சார். ஆ ஆ.
அது மாதிரி ரெண்டு மணிக்கு போய் நின்னா தான் விஸ்வரூபம் பார்க்க முடியும். ஏன்னா நல்ல க்ரௌட் இருக்க தான் செய்யும் நாளைக்கு காலையில்.
நாளைக்கு இன்னைக்கு இருக்காது இல்லைங்களா சார்? ஈவினிங் நான் அஞ்சு மணிக்கு மேல
இன்னைக்கு ஈவினிங் ஒரு நார்மலாக தான் சார் இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள தரிசனம் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்துடலாம். ஓகே.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எங்களோட இது வந்து ஆறு மணிக்கு கோயில்ல வரிசை நிக்கலான்ட்டு பாக்குறேங்க சார்.
ஆ போகலாம் சார். ஆறு மணிக்கு போனால் தரிசனம் தாராளமாக பண்ணிடலாம்.
தாராளமா பண்ணிக்கலாம் இல்லைங்களா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க சார். நன்றிகள். நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேங்க சார் உங்களோட.
ஓகே
அவ்வளவுதான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இப்போ ஒரு காலர் லைனில் வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம். ஸோ குட் மார்னிங், வணக்கம். எங்கேருந்து பேசுறீங்க சார்?
சார் வணக்கம், நான் செங்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் மழை பெய்யுதான்னு இருந்துச்சா சார்? நாளைக்கு கோயிலுக்கு வரணும்.
இன்னைக்கு காலையில் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலையா சார் நீங்கள்?
ஏ, கவனிக்கலையே சார், நான் பேசணும் பார்க்கலையே.
மழை இல்லை சார், மழை வெயில் தான் சார் இங்கே.
புரியல சார்.
வெயில் வெயில் தான் சார் இங்கே.
அப்படியா? சரி, நாளைக்கு வரதுக்கு தான் சார் கேட்குறேன்.
ம் நாளைக்கு தான் சார், மழை இல்லை. நாளைக்கு எப்படி சொல்ல முடியாது, ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாகவே மழை இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மழை இல்லை.
அப்படியா? சரிங்க சார். காலை இன்னைக்கு மழை இல்லை. சரிங்க சார், நாளைக்கு காலைல ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ம் Okay sir.
Thank you thank you.
நான் சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
ஹலோ.
உங்கள் சார் உங்கள் பேர் சார்?
ஆ சார் வணக்கம் சார். சார் நான் பரமக்குடிலேருந்து பேசுகிறேன் சார். சார் பரமக்குடியில் பேசுகிறேன்.
எங்கே
என்னோட பேர் அழகேஸ்வரன்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் அரவிந்த் சார், என்ன வேணும் சார்?
சார் ஒன்றும் இல்லை சார், நான் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு வரணும்.
ஓகே.
ஆ இப்போ திங்கக்கிழமை நைட்டு வந்து அங்கே ஸ்டே பண்ண ஒரு ஹோட்டலில் இது மாதிரி அரேஞ்ச் பண்ணணுமா சார்? இல்லை
ஹோட்டலில் என் சேனலில் செந்தூரான்னு ஒரு ஹோட்டல் போட்டிருப்போம் சார்.
யூடியூப் சேனல்லையா சார்?
ஆமாம், என்னோட யூடியூப் சேனலில் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், செக் பண்ணி பாருங்கள். கோவிலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் ஐநூறு மீட்டர் தூரம் இருக்கும்.
ஆ சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார், ஓகே சார்.
ம் செக் பண்ண அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. கான்டாக்ட் நம்பரும் அதில் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில்.
இப்போ க்ரௌடுக்கு கூட்டம்லாம் எப்படி சார் இருக்குது செவ்வாய்க்கிழமை?
செவ்வாய்க்கிழமை காலையில் க்ரௌடு அப்படியே லைனில் இருக்கும் சார். சார் செவ்வாய்க்கிழமை காலையில் கொஞ்சம் கூட்டம் இருக்கும் சார்.
ஆ சரிங்க சார்.
காலையில் கூட்டம் இருக்கும். ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணி ஒரு ரெண்டு மணிக்கு மேலாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் தரிசனம் பண்ணுறது.
ரெண் மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம் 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 சார், ஆமாம்
சரிங்க சார், சரிங்க sir, okay sir.
Okay sir. மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் திங்கக்கிழமை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.